தமிழகத்தின் பிரபல திருக்கோயிலான சோளிங்கர் அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் தற்பொழுது கார்த்திகை திருவிழா வெகு சிறப்பாக நிறைவு பெற்றுச்சுங்க. ஒரு மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இத்திருக்கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்வுக்காக பணியாற்றிய கோவில் ஊழியர்கள், ரோப்கார் ஊழியர்கள், தன்னார்வலர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாக சோளிங்கர் யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயில் நிர்வாகம், அறங்காவலர் குழுவினர் ஆகியவர் இணைந்து சோளிங்கர் ரோப்கார் நிலைய அரங்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான பாராட்டு தெரிவிக்கும் விழா வந்து நடத்தினருங்க. அதற்கு முன்பாக பரதநாட்டிய நிகழ்ச்சி மற்றும் நாதஸ்வர இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றுச்சுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருக்கோயில் பணியாளர்கள், தன்னார்வலர்கள், ரோப்கார் நிலைய ஊழியர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசும் வழங்கப்பட்டுச்சுங்க. இந்நிகழ்வில் திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனருங்க. இந்த நிகழ்வில் கார்த்திகை மாதம் முழுவதும் பணியாற்றிய அனைத்து துறையை சேர்ந்த பணியாளர்களுக்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
பணியாளர் இல்லை, எல்லாமே இன்னைக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக வேலை செஞ்சாங்க. அந்த பணியாளர்களுக்கு சின்னதாக ஒரு பாராட்டு, பெருசாக எங்களால் பண்ணிட முடியாது, பட் சின்னதாக ஒரு பாராட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி அறங்காவலர் குழு தலைவர் அறங்காவலர் கேட்டுக்கொண்டதுக்கு அது இன்னைக்கு திடீர்னு ஒரு முடிவு எடுத்து செயல்பட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்னன்னா, நீங்கள் வந்து வருகை வந்து அவங்க முக்கியமாக அந்த கியூ வரிசை, தண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் நீங்கள் வர வச்சு ஒரு அன்பான பாராட்டும் நன்றி தெரிவிச்சு போகிறோம். அதுக்கு முன்னாடி கடவுள் வாழ்த்து நம்ம பட்டாட்சி
மிக்காலை மறையார் எரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் பொழிகின்ற பொன்மலையை தக்காரை கடிகை தடம் ஒன்றின் மிசையிருந்த அக்கார கனியை அடைந்துய்ந்து போனேனே. எக்கால தந்தையாய் என்னுள் மண்ணில் மற்று எக்காலத்திலும் யாதொன்றுமே.
யாரை இயக்குறேன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஸோ சைலண்ட்டாக அற்புதமாக இந்த ட்ரெயினை ஊற்றி ஒரு போட்டு எப்படி போகுது, அருமையாக போகுது பார்த்தீங்களா? அது மாதிரி அற்புதமாக இயக்கிய நமது அறங்காவலர் குழு தலைவர் ரவி சார் அவர்களை பேச சொல்ல போகிறோம். அவங்களுக்கு பலத்த கரகோஷத்துடன் வரவேற்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சாமி கோயிலுடைய சேர்மேனாக நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் உங்களை எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு. அண்ட் டாப் ஆஃப் that, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்றைக்குமே இல்லாத இந்த வருஷத்தில் நடந்த கார்த்திகை இந்த பண்டிகை நாளில் எல்லாரும் கூட நின்று ஒத்துழைத்து ஒரு சின்ன ஒரு தடங்கள் கூட இல்லாமல் எல்லாரும் போற்றும்படி ரொம்ப சிறப்பாக நடைபெற கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம ஒவ்வொருத்தர் பேரும் சொல்ல முடியாது. ரியலி எல்லாருமே இதில் சேர்ந்து ஒத்துழைச்சதுனால தான் இது ஒரு நல்ல சாதிப்பாக முடிந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் எல்லாரும் சேர்ந்து இதே மாதிரி நல்ல ஒரு சிறப்பாக நடத்தி தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ
அந்த மாதிரி பொறாம வரக்கூடிய வச்சுக்கோங்களேன். சூப்பரான டீமு. அந்த டீமை வந்து இன்னைக்கு வேற எங்கேயுமே நான் விட்டு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி டீமே எங்களுக்கு கிடைச்சிச்சு. அதாவது அவங்க எதுவுமே குறை சொல்லலைங்க. கிட்டத்தட்ட எல்லாமே எங்களுக்கு இது வேணும் அது வேணும் எந்த கோரிக்கையும் கிடையாது. சார் நாங்கள் வரோம், என்ன செய்யணுங்க சார், இது மாதிரி பண்ணலாமா? என்ன ஒரே வார்த்தை, நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் சொன்னேன்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒரே வார்த்தையில் அவ்வளோதானே நான் பார்த்துக்கிறேங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த கேட்டாண்ட 2 பேர், அப்புறம் பிரசாதம் கொடுக்குற இடத்துல 2 பேர், கியூவில் இருந்து 10 பேர், அதே மாதிரி மாடியில் வந்து தண்ணி கொடுக்குறதுங்க. எல்லாம் சாதாரண சும்மாலாம் வாட்டர் கொடுக்கல, அது வெட்டி வெறும் சில மூலிகைகள் அவங்களுக்கு கலந்து அந்த தண்ணி கொடுக்குறது, காஃபி அதாவது பால் கொடுக்குறாங்க, பிஸ்கட் கொடுத்து மக்களுக்கு என்னென்ன சர்வீஸாக கொடுக்கு எல்லாமே எவ்ரி திங் அவங்க நூக்கம் கனமாக அனுபவிச்சு அனுபவிச்சு செஞ்சாங்க. நிஜமாக அந்த டீமெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப பிளெஸிங் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டீமை ஒவ்வொருத்தராக எங்கள் மேடம் கூப்பிடுவாங்க. மேடம்
மேம் இங்க பாருங்க சார். ரெடி ரெடி, இங்க பாருங்க.
இவங்களுக்கு திருக்கோயில் சுவாமிக்கு சாத்தப்பட்ட புடவையும் ப்ளஸ் கோயிலோட பிரசாதங்களும் அன்பாக கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு எப்படி பண்ணுங்க. இவங்க தான் டீம் லீடுங்க. இந்த டீம் லீடு வந்து கிட்டத்தட்ட உட்கார்ந்த இடத்துல அவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 பேர், 45 பேரா, 45 பேரை எந்தெந்த ஊர்ல கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணணும் எது பண்ணணும் முதல் நாளே நைட்டே பண்ணாங்க. நான் சொல்ல போதாது, அவங்களும் 2 வாரம் சொல்லுவாங்க என்ன பண்ணாங்க. ஒரு நிமிஷம் ஹரிணி, 2 வார்த்தை.
ஆக்சுவலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். And special mention to AC sir, Nallappan sir and other team heads, because இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தெரியும். அவங்களோட சீனியர்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். Actually good evening to everyone. And எந்த சைடில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏசி சாரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை I think I have completed. நான் நடத்தி கொடுத்துருக்கேன், என்ன கமிட் பண்ணணும் நடத்தி கொடுத்துருக்கேன். But I thank everyone from my team. இங்கே இருக்கிறவங்க, இங்கே சாயில் டீம்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ண many district team leads with team members, அவங்க எல்லாருக்கும் நான் என்னோட நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவங்களாம் இங்கே இல்லை, because last week இப்போ இருக்கிறவங்க மட்டும்தான் இப்போ மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் அதர் டீம் லீட்ஸ்க்கும் என்னோட ஸ்பெஷல் thanks. Okay தான், நமக்கு சர்வீஸ் வந்திருக்கோம். ஸோ பப்ளிக்கும் நிறைய கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க, எங்களோட சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்க கூட நாங்கள் சொல்லும்போது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக எங்களோட அவங்க.
அவர் புகைப்படம் போட்டு ஷீல்டு
சார் இங்க பாருங்க.
நல்ல பலமான கை கொடுங்க.
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. இங்க பாருங்க.
வரமாட்டாங்க. இந்த ரமணா வானிலை எனக்கு ரமணாக்கு அப்புறமா நம்ம வசந்த் தாங்க. வாழ்த்துக்கள்.
சார் இங்க பாருங்க.
நன்றி வசந்த்.
Sir ready ready.
அதான் எடுப்பா.
அவருக்காக சுவாமி வஸ்திரமும் புத்தகமும் அன்பான
.
திரு ராஜேஷ் கைத்தட்டல். வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
வாழ்த்துக்கள்.
அப்படி பாருவா.
வாழ்த்துக்கள் பிரபு. உதயகுமார், வாழ்த்துக்கள் உதயகுமார். பத்தாது, இன்னும் விசிலு. ஸோ எங்க நல்லப்பன் பேர்ல மட்டும் இல்லை, ஓகேவா? ஸோ ஒரு மிலிட்டரி மேன், ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேனு.